கார்த்திகை மாதம் என்பது ஐயப்ப பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் மாதமாகும். கார்த்திகை முதல் நாளிலேயே மாலை அணிந்து மண்டல விரதத்தை துவங்கி விடுவார்கள். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் எப்பொழுது துவங்குகிறது? கார்த்திகை முதல் நாளன்று மாலை அணியும் ஐயப்ப பக்தர்கள் எந்த நேரத்தில் மாலை அணிந்து கொள்ளலாம் என்பதனை இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். கார்த்திகை மாதம் என்றதுமே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது சபரிமலை ஐயப்பன் கோயில்தான். கார்த்திகை முதல் தேதி அன்றே ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கருப்பு அல்லது காவி நிற உடை உடுத்தி துளசிமணி மாலை அணிந்து விரதத்தை துவங்கி விடுவார்கள். கார்த்திகை முதல் நாளில் விரதத்தை துவங்கி தொடர்ந்து 41 நாட்கள் ஐயப்ப பக்தர்கள் மண்டல விரதம் கடைபிடிப்பார்கள். இந்த ஆண்டு சபரிமலை யாத்திரைக்கான ஏற்பாடுகள் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நடந்து வருகிறது. இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்கிறது. மிக விசேஷமாக இந்த ஆண்டு கார்த்திகை முதல் நாள் சோமவார பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதத்தை துவங்குவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து கொள்வதால் ஐயப்பனின் அருளும் சிவபெருமானின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். கார்த்திகை முதல் தேதி பிரதோஷ தினத்தில் வருவதால் அன்று எப்பொழுது வேண்டுமானாலும் மாலை அணிந்து விரதத்தை துவங்கலாம். இருந்தாலும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் மாலை அணிந்து கொள்வது சிறப்பு. அன்று திங்கட்கிழமை என்பதால் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலமும், காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டமும் உள்ளது. இந்த நேரங்களை தவிர்த்துவிட்டு மற்ற நேரத்தில் மாலை அணிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதம் சுவாமி ஐயப்பனுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுக்கும் ஏற்ற மாதமாகும். இதனால் திருக்கார்த்திகை தீபத்திற்காக விரதம் இருப்பவர்களும் கார்த்திகை முதல் நாளில் விரதத்தை துவங்கலாம். ஆன்மீகத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படும் கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்து லிங்கோத்பவராக வெளிப்பட்ட மாதம் என்பதால் கார்த்திகை மாதம் சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாக சொல்லப்படுகிறது.
கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சிவனுக்கு நடத்தப்படும் சங்காபிஷேகம் மிகவும் சிறப்புக்குரியதாகும். இது தவிர கார்த்திகை மாதத்தில் சிவனுக்கு நெய் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்தால் வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் கார்த்திகை மாதத்தின் அனைத்து நாட்களும் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது சிறப்பானது. மகாலட்சுமி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருட்களில் வாசம் செய்வதாக ஐதீகம். அந்த வகையில் மகாலட்சுமி தீபத்தின் சுடரில் வாசம் செய்யும் மாதமே கார்த்திகை மாதமாகும். இதனால் இந்த மாதத்தில் தீப வழிபாட்டினை மேற்கொண்டால் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும், மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த முறையில் கார்த்திகை மாத விரத தினங்களை அனுசரித்து சிவபெருமான், ஐயப்பர் மற்றும் முருகனின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.